அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம், எந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை துவாதசி திதி. அதற்கு பிறகு திரியோதசி திதி ஸ்டார்ட் ஆயிருது. அதாவது நாள் முழுவதுமே நாளைக்கு திரியோதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அனுஷ நட்சத்திரம். அதற்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு பத்து மணி நாற்பத்தஞ்சு வரை சூலம் நாம யோகம். அதற்கு பிறகு கண்டம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் தைத்துல கரணம். அதற்கு பிறகு சாயந்தரம் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை கரசை. அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அதற்கு பிறகு பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு டு ஏழு சனி ஓரை, ஏழு டு எட்டு குரு ஓரை, எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரை, ஒன்பது டு பத்து சூரியன் ஓரை, காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் சாயந்தரம் மூன்று மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசை நோக்கி பரிகாரம், நல்ல ஒரு விஷயங்களுக்காக போகிறவங்க அவங்க வந்து எந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாத்திரைகள் செய்கிறதுக்கும் அதே போல் நல்ல விஷயங்களுக்காக கிழக்கு திசை நோக்கி பரி பயணம் செய்கிறவங்களுக்கும் தயிர் கொஞ்சம் எடுத்து அதை குலதெய்வம், கணபதி, இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போகிற காரியம் வெற்றி அடையணும்னு வேண்டிட்டு போனீங்கன்னா அது கட்டாயமாக நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா சந்திராஷ்டம க கஷ்டங்கள்லேருந்து, பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். அதாவது சனிக்கிழமை வர பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமான பிரதோஷம். அதனால் நம்ம வந்து சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமானது. நம்மளுடைய அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நமக்கு நடக்கும். இன்றைக்கி வந்து நம்ம எந்தெந்த நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்ல நாளாக இருக்குது. புதுசாக வாங்கின ஆடை ஆபரணங்களை வந்து உபயோகப்படுத்துறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கெல்லாம் வந்து விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. கல்வி கற்க படிக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கல்வி கற்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. வீட்டில் வந்து நம்ம காம்பவுண்டு பணி பண்ணணும், பெயிண்டிங் பண்ணணும், அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு இது வந்து வேலைகளை செய்யணும் அப்படின்னா அந்த வேலைகள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் நல்ல நாளாக வந்து இருக்குது. குறிப்பாக தெய்வ வழிபாடு பண்ணி அனைவரும் இந்த நாளை வந்து நல்ல நாளாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.